உகந்தமலை புத்தர் சிலை விவகாரம் சிறிநேசன் கண்டனம். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா. சிறிநேசன் உகந்தமலை பகுதியில் சட்டவிரோதமாக புத்தர் சிலை அமைக்கப்படுவதை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது மக்கள் மத்தியில் தேவையற்ற பதற்றத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என அவர் சுட்டிக்காட்டினார். முருகன் ஆலயத்திற்கு தடை விதித்த வனவளத் திணைக்களம் புத்தர் சிலை வைப்பதற்கு அனுமதி அளிப்பது தமிழ் மக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். அரசாங்கம் விழிப்புடன் செயல்பட்டு இவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும் எனவும், இல்லையேல் கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரும்பத்தகாத விளைவுகள் மீண்டும் ஏற்படலாம் எனவும் சிறிநேசன் வலியுறுத்தினார். மேலும் மகிழ்வட்டவான் பாலம் புனரமைக்க ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் கட்டுமானப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் சிறிநேசன் தெரிவித்தார். வடக்கில் அபகரிக்கப்பட்ட காணிகளை மீண்டும் மக்களுக்கு வழங்குவதற்காக புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்ட ஜனாதிபதியின் நடவடிக்கையை பாராட்டினார். மட்டக்களப்பில் உள்ள பொது மருத்துவ தாதியர் பயிற்சி பாடசாலையை மூடுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக வரும் குற்றச்சாட்டுகள் குறித்த கவலையை அவர் வெளிப்படுத்தினார். இது இன நல்லிணக்கத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்தார். உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதில் தமிழ் பேசும் கட்சிகள் மற்றும் சுயேச்சைக் குழுக்கள் இணைந்து செயல்பட வேண்டும் என சிறிநேசன் அழைப்பு விடுத்தார். தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் கலந்து வாழும் பகுதிகளில் பரஸ்பர ஒத்துழைப்புடன் சபைகளை அமைப்பது அவசியம் என்பதை அவர் வலியுறுத்தினார்.